நாம் இன்னைக்கு பச்சை பயிறு புடலங்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பூண்டு எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இலை, 4 பல் பூண்டை தட்டி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய் சேர்த்துடலாம். புடலங்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு புடலங்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வேக வச்சு பச்சை பயிறு சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுறலாம். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டான பச்சை பயிறு புடலங்காய் கூட்டு ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.